Sanke Muzangu YouTube பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா square root of two digit B C D number using G N U sim eight zero eight five அப்படின்ற சிமுலேட்டர்ஸை பயன்படுத்தி எயிட் ஜீரோ எயிட் ஃபைவ்ல மைக்ரோ ப்ராசஸில் square root of two digit B C D நம்பருக்கு எப்படி நம்ம அசம்பிளில் code பண்ணுறது அப்படின்ற தகவலை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் University of Madras syllabus effort from two thousand twenty three and twenty four இந்த அகடமிக் இயருக்கு ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் செகண்ட் செமஸ்டராக வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் கோர் ப்ராக்டிக்கல் அண்ட் தியரியாக வந்துருக்கு. ஸோ ஒவ்வொரு line of list of exercise கோடிங்குமே நம்ம தமிழில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா square root of two digit B C D நம்பருக்கு நம்ம அசம்பிளியில் code பண்ணுறது அப்படி எப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் வர வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான ஆல் அப்படின்றத மறக்காமல் எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா what is a B C D number? Binary coded decimal. The decimal number is zero. It is a represented to four bit binary numbers zero to nine. Total of ten decimal number is available. Both ten numbers it is a represented to four bit binary numbers. It is called for B C D. So இதுதான் binary coded decimals அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஸோ இங்கே எக்ஸாக்டாக வந்து நம்ம two digit B C D numbers அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ ஃபார் உதாரணத்துக்கு நான் டுவெல் அப்படின்னு கொடுக்கறதுனா அது டெசிமல். ஸோ இதை வந்து நம்ம பிசிடியாக கன்வெர்ட் பண்ணும்போது ஒன்றுக்கு ஈக்குவலண்ட்டான ஃபோர் பிட் வேல்யூ, டூக்கு ஈக்குவலண்ட்டான ஃபோர் பிட்ஸ் வேல்யூஸ். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ பிட் BCD நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ நம்மளோட ப்ரோக்ராமோட எக்ஸசைஸை பாருங்கள். Square root of a two digit B C D number, அதாவது ரெண்டு டிஜிட் BCD நம்பருக்கு square ஆஃப் ரூட்டை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லி அசம்பிளில் code பண்ண போகிறோம். ஸோ நான் சிம்பிளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துல சொல்லிடுறேன். நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு மெமரி லொக்கேஷன்ஸை அக்குமுலேட்டரில் லோட் பண்ணுறேன். அந்த மெமரி லொக்கேஷனில் தான் நான் வந்து two-digit ஈக்குவலண்ட்டாக இருக்கக்கூடிய BCD நம்பரை டெசிமலாக உள்ளே இம்போர்ட் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு அக்குமுலேட்டர்லேருந்து பி ரிஜிஸ்டருக்கு மூவ் ஆகும். நெக்ஸ்ட்டு சியை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ கொடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அகைன் கால் ஸ்கொயருக்கு ஒரு கோடிங்கும் லூப்புக்கு ஒரு கோடிங்கும் வந்து நம்ம டிவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எல்லா வேல்யூஸஸும் இந்த மாதிரி ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் எக்ஸிக்யூட் ஆன பிறகு ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா S T A eight zero three five அப்படின்ற மெமரி லொக்கேஷனில் எனக்கு அவுட்புட் வந்து ஸ்டோர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஓகே, ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜிஎன்யூ சிமுலேட்டர்ஸில் ஆல்ரெடி code பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம கொடுத்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் ப்ரீவியஸஸாக ரன் பண்ணி பார்த்தேன். ஸோ அதனோட ரிசல்ட்டு தான் இங்கே வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அக்கும அது மாதிரி ரிஜிஸ்டர்ஸ்லேயும் சில வேல்யூஸஸ் வந்து லோட் ஆகிருக்கும். சேம் போத் are இதனோட ரிசல்ட்டஸ். ஸோ ரீசெட் பட்டன்ஸை ஒன்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ரீசெட் ஆல் கொடுத்துடலாம். ஸோ இப்போது first of all eight zero three zero H அப்படின்ற இந்த மெமரி லொக்கேஷன்ஸை ஸோ நிறைய ஸ்டூடெண்ட் வந்து எங்கிட்ட வந்து கேட்குறாங்க. So how to insert the value இந்த மெ பர்டிகுலர் மெமரி லொக்கேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல ஜிஎன்யூ சிமுலேட்டரில் டேட்டா பேனல் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மெமரி டேப்பில் ஸோ எந்த மெமரி லொக்கேஷனை நீங்கள் இங்கே கோடிங்கில் இன்ஸ்ட்ரக்ஷனில் யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த memory location eight zero three zero H அப்படின்னு கொடுத்துட்டு என்டர் கீயை ப்ரெஸ் பண்ணுங்கள். டைரெக்டாக உங்களுக்கு அந்த மெமரி ஆக்சஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிடும். So okay, so first of all வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இப்போது எயிட்டி ஒன் அப்படின்ற ஒரு டெசிமல் வேல்யூ வந்து கொடுக்குறேன்னு வச்சுங்க, ஓகேங்களா? Memory location eight zero three ஜீரோவில் இங்கே நம்ம இன்புட்டாக கொடுக்கறது டெசிமல், ஓகேங்களா? இப்போ நமக்கு இங்கே என்ன ஆகும் அப்படின்னா எயிட் ஒன்று. ஸோ இதை வந்து நமக்கு பிசிடியாக மாற்றும் போது one zero zero again zero zero one இந்த மாதிரி வந்து நமக்கு two-digit பிசிடியாக நம்ம இன்புட்டை கொடுத்துருக்கோம். ஏன் இந்த மாதிரி வந்து டேரெக்டாக பிசிடியோட இன்புட் வேல்யூ வந்து கொடுக்க முடியாது அப்படின்னா, ஸோ இந்த நம்பரிங் சிஸ்டம்ஸ் அந்த ஜீரோஸ் அந்த ஒன்ஸ் எல்லாமே it is a understand of machines. So human understandable it is a decimal hexadecimal number system. So அதனால தான் நம்ம இன்புட்டாக இங்கே டெசிமல் வேல்யூ வந்து கொடுக்குறதா இருக்குது. ஓகே, ஸோ எயிட்டி ஒன் அப்படின்ற ஒரு வேல்யூஸஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டரில் லோட் ஆகும். நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் எப்படி இது ஆகுது அப்படின்றத நீங்கள் பார்க்குறதுக்கு டீபக் டேப்பை கிளிக் பண்ணி ஸ்டெப் இன் ஒவ்வொரு முறை எஃப்ஐ ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா லைன் பை லைன் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு இதுவாகும். நான் ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணனால அசம்பிளரில் அப்படின்ற டேபை கிளிக் பண்ணி எக்ஸிக்யூட் அப்படின்றத நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ it is accumulator ரிஜிஸ்டரில் zero nine அப்படின்ற ஒரு வேல்யூஸஸ் இருக்குது. இதுதான் ஃபைனல் ரிசல்ட், ஓகேங்களா? ஸோ இப்போ எயிட்டி ஒன் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெக்ஸாடெசிமலாக கன்வெர்ட் பண்ணும்போது ஃபிஃப்டி ஒன்னாக மாறும். அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஸ்டோர் ஆகிருக்கு. இதனோட square of root value சியில் இருக்குது. சியில் இருக்கிறதா நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அக்குமுலேட்டரில் லோட் பண்ணியிருக்கேன். அக்குமுலேட்டரில் இருக்கிறதா நான் என்ன பண்ணியிருக்கேன் eight zero three five H அப்படின்ற மெமரி லொக்கேஷன்ஸில் லோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சீரீஸில் வந்து எயிட் ஜீரோ த்ரீ ஃபைவ்ன்ற மெமரி லொக்கேஷன்ஸில் நமக்கு see this the value அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா இன்புட்டு நம்ம கொடுத்துறதுக்கு அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா ஈக்குவலண்ட்டாக வந்துருச்சு. ஓகே, இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய லைன் பை லைன் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் square root of two digit B C D numbers உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.